ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பிரியாணி வீடியோ போட்டிருப்பேன் நான், காடை பிரியாணி. அதிலே வந்து நம்ம காடை வந்து பொரிச்சதையும் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவே லென்த்தாக வீடியோ போயிடுச்சுங்களா. எடிட்டிங் பண்ணுறதுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும் எடிட்டிங் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, சூப்பராக பொரிச்சிருக்கேன். இது எப்படி பொரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த கடையிலனாலும் போயிட்டு எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்கள், ஜேபி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலான்னு மட்டும் கேட்டு வாங்குங்க. வேறு எதையுமே நீங்கள் கலக்க வேண்டாம். மசாலா சிக்கனுக்கும் சரி, மட்டனுக்கும் சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு மசாலா போதும். ஒரு பைட் அரை கிலோவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பைட் பதினஞ்சு ரூபா தான். ஜேபி மசாலா சரிங்களா. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிற வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து எதுக்கு வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த சில்லிக்கு போட்டாலும் சூப்பராக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட்டிருக்கு. எந்த இதுக்கு வேணால் போட்டு பொரிச்சு பாருங்கள். வேறு எதுவுமே நீங்கள் உப்போ காரமோ முட்டையோ எதுவுமே சேர்த்த தேவையில்லை. நீங்கள் வெறும் மசாலாவை மட்டும் போட்டு நல்லா ஒட்டலை அப்படின்னா லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து நல்லா இது பண்ணி பொரிச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் பொரிச்சு ஒரு பீஸ் சாப்பிட்டேன், வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குதுங்க மசாலா வந்து. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மெயினாக ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு காடை வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா தான் வரும். ஒரு காடை வாங்கினீங்கன்னாவே இரநூறு கிராம் முந்நூறு கிராம் பக்கமாக வந்துடும். நல்லா பெரிய கடையாக வாங்கினீங்கன்னா சில்லி மாதிரியும் போட்டு சாப்பிட்லாம் குழந்தைகளுக்கெல்லாம். பிராய்லர் நீங்கள் வாங்கி கொடுக்குறதுக்கு பேசாமல் இந்த மாதிரி காடை குஞ்சு வாங்கி நீங்கள் கடையிலேயே சில்லி போடணும்னு சொன்னீங்கன்னா அவங்க வெட்டி தந்துடுவாங்க. சேபி மசாலா மட்டும் போட்டு வணங்கி பொரிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. கடையில் போனால் இப்போ நூறு கிராம் சில்லியே வந்து ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க பிராய்லரு. அதுவும் இல்லாமல் வெயிலுக்கு கெடுதல். இது வாங்கினீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாயில் உங்களுக்கு வந்து வீட்டில் அழகாக திருப்தியாக சாப்பிட்றலாம். எல்லாருமே ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு வந்து வந்திருக்கு, பரவாயில்ல. பாருங்கள், நான் நாலு காடை வாங்கினேன், பிரியாணி செஞ்சுட்டு நிறையா வந்து பொரிச்சும் வச்சுட்டேன். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கண்டிப்பாக வந்து எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, அதுக்குள்ளே மோப்பம் பிடிச்சி வந்துட்டா பாருங்க. சரி சாப்பிடு, சூப்பராக இருக்குது காயத்ரி.
ஆ, ரெண்டு பேருமே சாப்பிடலாம் வாங்க.
மசாலா வேறு லெவலு. ம் சரி, ஓகே.